வஸல்லம் இடத்தில் ஒரு முறை கேட்கப்பட்டது, சொர்க்கத்தில் ஒரு மனிதனை அதிகமாக நுழைக்கக்கூடிய காரியம் என்ன? சொர்க்கத்துக்கு போகணும்னு சொன்னா அதிகமா என்ன செய்யணும் அவன்? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், தக்வல்லாஹ் வ ஹுஸ்னுல் குலுக். அல்லாஹ்வை பயப்பட வேண்டும், என்ன செய்யணும்? நல்ல குணத்தோடு அவன் வாழ வேண்டும். அதற்கு பிறகு கேட்கப்பட்டது, நரகத்தில் ஒரு மனிதனை அதிகமாக நுழைக்கக்கூடிய காரியம் என்ன? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல்ஃபம் வல் ஃபர்ஜ், வாயும் மர்மஸ்தானமும். இப்ப இந்த இரண்டும் சீர்கெட்டு விட்டால், இரண்டும் பயன்படுத்தப்பட வேண்டிய பாதையில் பயன்படுத்தப்படவில்லை என்றால் இது நரகத்தில் கொண்டு போய் சேர்த்திரும். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதனால் தான் சொன்னார்கள், யார் எனக்கு இரண்டு உதடுகளுக்கு இடையே இருக்கக்கூடிய அந்த உறுப்பையும் இரண்டு தொடைகளுக்கு இடையே இருக்கக்கூடிய மர்ம உறுப்பையும் பாதுகாப்பதற்கு, யானி ஹலாலான வழியில் பயன்படுத்துவதற்கு எனக்கு வாக்கு கொடுக்கிறார்களோ அவர்களுக்கு நான் சொர்க்கத்திற்கு வாக்கு கொடுக்கிறேன். ஏன்? உங்க நாவுதான் எல்லா பாவங்களுக்கும் காரணம். குறிப்பா தீய எண்ணம் கொண்டு அதை வெளிப்படுத்துவதற்கு எது காரணம்? நாவுதான். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மன் கான யுமினு பில்லாஹி வல் யௌமில் ஆகிர், நீங்கள் அல்லாஹ்வையும் மறுமையையும் நம்பிக்கை கொண்டவர்களாக இருந்தால் ஃபல்யகுல் கைர் அவ் யஸ்முத் அவ் லியஸ்முத், நீங்கள் நல்லதை பேசுங்கள் அல்லது வாய் மூடி இருங்கள். என்ன அறிவுரை! அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஆதமுடைய மகன் காலையில் எழுந்தால், நல்லா கேளுங்க இந்த ஹதீஸ், ஆதமுடைய மகன் காலையில் எழுந்தால் எல்லா உறுப்புகளும் ஒரு உறுப்பிடத்தில் சென்று மன்றாடுகிறது. எல்லா உறுப்புகளும், உடலில் இருக்கக்கூடிய எல்லா உறுப்புகளும் அந்த உறுப்பிட்ட போய் மன்றாடுகிறது, கெஞ்சுகிறது. என்ன சொல்லுகிறது? ஃபதகூலு இத்தகில்லாஹ ஃபீனா, அல்லாஹுவை பயந்து கொள் எங்களுடைய விஷயத்தில். இத்தகுல்லாஹ ஃபீனா, ஏன் உன்னை கொண்டுதான் நாங்களே இருக்கிறோம், நீ நேரானால் நாங்கள் நேராக இருப்போம், நீ வளைந்து விட்டால் நாங்களும் வளைந்து விடுவோம். எந்த உறுப்பிடத்தில்? நாவிடத்தில். சுப்ஹானல்லாஹ். எல்லா உறுப்புகளும் காலையில் எழுந்து கதறுகிறது, நீ ஒழுங்கா இருந்துரு, அவ்வளவுதான். நீ ஒழுங்கா இருந்தா நாங்கெல்லாம் ஒழுங்கா இருப்போம், நீ கெட்டு போயிட்டேன்னா எங்களுக்கும் சேர்ந்து கெடுதல் உண்டாயிரும், உன்னால நாங்கெல்லாம் வேதனை அனுபவிக்க வேண்டியிருக்கும். நாங்க பேசாம என் வேலையை பார்த்துட்டு இருப்பேன், நீ உன் வேலையை பார்க்காம யாரை பத்தியோ பேசியிருப்ப, நாளைக்கு மறுமையில எங்களுக்கும் சேர்ந்து தண்டனை கிடைக்கும். அல்லாஹ்வை பயந்து கொள் என்று ஒவ்வொரு நாளும் உறுப்புகள் மன்றாடுகிறது நாவிடத்தில் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இமாம் திர்மிதி அவர்கள் இந்த ஹதீஸை பதிவு செய்கிறார்கள். ஷேக் அல்பானி ரஹிமஹுல்லாஹ் தங்களுடைய சஹீஹுல் ஜாமிஇல் இந்த ஹதீஸை ஹசனுடைய தரத்தில் கொண்டு வருகிறார்கள். ஹசனான ஹதீஸ். சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வழிகாட்டலில் இந்த நாவு வெளிப்படுத்தக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைக்கும் முக்கியத்துவத்தை அல்லாஹ்வுடைய தூதர் கொடுக்க சொன்னார்கள். நீ எதை பேசுகிறாய் என்று முதலில் கவனி. உன் நாவு எந்த வார்த்தையை வெளிப்படுத்துகிறது என்பதை கவனித்துக் கொள். அது அல்லாஹ்வுடைய பொருத்தத்தையும் கொடுக்கலாம், அல்லாஹ்வுடைய கோபத்தையும் கொடுக்கலாம். நீ யாரையோ பற்றி பேசியிருப்பாய், அது அல்லாஹ்விற்கு விருப்பமாக இல்லை என்றால் அல்லாஹ் உன் மீது என்ன செய்வான்? கோபப்படுவான். சுப்ஹானல்லாஹ். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா ஒரு முறை சஃபியா பின்த் ஹுயை ரலியல்லாஹு அன்ஹா, அல்லாஹ்வுடைய தூதருடைய இன்னொரு மனைவி, கொஞ்சம் அவர்களை பற்றி பேசும் பொழுது அல்லாஹ்வுடைய தூதரே, சஃபியா தானே இப்படி இப்படி இருப்பாளே, அந்த பெண் தானே என்று சொன்னார்கள். அத வாயால சொல்லல. என்ன சொல்ல வர்றாங்க? இன்னஹா கசீரா, கொஞ்சம் குட்டையான பெண் தானே, கதா கதா இப்படி இப்படி இருப்பாளே அந்த பெண் தானே என்று அல்லாஹ்வுடைய தூதரிடத்தில் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அந்த பெண்ணுடைய தன்மையை வர்ணிக்கிறார்கள். அந்த பெண் அந்த இடத்திலே சஃபியா ரலியல்லாஹு அன்ஹா இல்லை. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஆயிஷா, நீ சொன்ன இந்த வார்த்தையை கடலில் கலந்தால் கடலெல்லாம் அழுக்காகிவிடும், கடலில் ஒரு உயிரினம் கூட வாழ முடியாது, எல்லாம் செத்துரும். என்ன வார்த்தை? அந்த பெண் அந்த பெண்ணுடைய உயரத்தை சுட்டிக்காட்டி குறைக்காகவே இந்த பெண் இப்படி இப்படி இருப்பாளே அந்த பெண் தானே என்று சொல்லக்கூடிய அந்த வார்த்தை கடலில் கடந்தாலும் கடல் என்னவாகும்? அழுக்காகிவிடும். இப்ப இன்னைக்கு நம்ம பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகள், பிறர் வர்ணிக்கக்கூடிய வர்ணனைகள், பிறரை பற்றி பேசக்கூடிய பேச்சுகள், இந்த வார்த்தைகள் எல்லாம் எங்க கொண்டு போய் கிடக்கிறது? ஒட்டுமொத்த கடல்ல கலந்தாலும் எல்லா கடலும் நாசமாயிரும். அப்படியா இல்லையா? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை பாதுகாப்பானாக. இந்த நாவுடைய விபரீதத்தில் மிக முக்கியமான விபரீதமாக ஒரு பிறரின் மீது தீய சூதன், தீய எண்ணம் கொள்ளுவதற்கு அடையாளமாக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறிய மிகப்பெரிய பாவம், மிகப்பெரிய பாவமாகிய இரண்டு பாவங்களை இன்றைய வகுப்பில் பார்க்க இருக்கிறோம். முதல் பாவம் அல் கீபா, அல் கீபா. இன்னொரு பாவம் அன் நமீமா. ஒரு பாவம் கீபத் என்றால் புறம், பேக் பைட்டிங். நமீமா என்றால் கோஷிப், பிறரை பத்தி கோல் சொல்லுதல், தமிழ்ல சொல்லலாம் கோல் சொல்லுதல். பல் கீமா ஒன் நமீமா. முதல்ல கீபா. கீபா என்றால் என்ன? யாரா சொல்லுங்க தெரிஞ்சவங்க. புறம் என்றால் என்ன?
ஒருத்தவங்க இல்லாத போது அவங்கள பற்றி கெட்டதாக பேசுறது.
வேற
அவங்ககிட்ட இருக்கிறதையே பேசுறது, அந்த தன்மை அவங்ககிட்ட இருக்கு.
ஹதீஸ்ல ஒரு டெஃபினிஷன் இருக்கு. கீபத்னா அல்லாஹ்வுடைய தூதர் டெஃபினிஷன் சொன்னாங்க.
அவங்க அதை செவியேற்றாங்கன்னா மனசு வருத்தப்படுவாங்க. நான் அவங்கள பற்றி பேசும்போது அவங்க செவியேற்றாங்க.
அவங்க பார்க்காததை சொல்றது, பார்க்காததை சொல்றது.
கொஞ்சம் வர்றீங்க 99. திக்ருக அஹாக பிமா யக்ரஹ் டெஃபினிஷன். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், திக்ருக அஹாக பிமா யக்ரஹ், உன் சகோதரன் எதை வெறுப்பானோ அதை பற்றி நினைவு கூறுதல். அவன் இருக்கிறானோ இல்லையோ அது இல்லை இங்க பேச்சு, அவன் முன்னாடியோ அவன் பின்னாடியோ அது இல்ல அங்க பேச்சு. நீ சொல்லக்கூடிய வார்த்தை அவனுக்கு வெறுப்பாக இருந்தால் அதான் கீபத். சுப்ஹானல்லாஹ். இப்ப நம்ம பேசக்கூடியதெல்லாம் யாரை பத்தி? இன்னைக்கு ஒரு 5 பேர் உட்கார்ந்துட்டா யாரை பத்தி பேசுறோம்?
வராதவங்க.
5 பேருக்குள்ள பேசுறது இல்ல, யாராவது ஒரு ஆள் உள்ள போட்டுதாங்க பேசுறோம். அப்படி பேசாட்டா நிம்மதியே கிடையாது நமக்கு. இல்ல மாஷா அல்லாஹ், அல்லாஹ் பாதுகாத்தவர்களை தவிர. அப்படி பேசாட்டா ஒரு என்ஜாய்மெண்ட் அந்த சபையில கிடையாது. யாரையாவது பத்தி பேசி, யாரையாவது பத்தி அவருடைய தன்மை, அவர் அப்படி செஞ்சார் இப்படி செஞ்சார் எல்லாத்தையும் கொண்டு வந்து பேசி ஒரு பட்டிமன்றம் நடத்தி அவர் தீயவரா நல்லவரான்னு முடிவு பண்ணிட்டு தான் அந்த இடத்தை விட்டு கலைஞ்சு போறது இன்னைக்கு பல பேர். இல்ல மாஷா அல்லாஹ், அல்லாஹ் பாதுகாத்தவர்களை தவிர. அப்போ கீபத் என்றால் அவன் வெறுக்கக்கூடியவற்றை பேசுவது. எனக்கு ஒரு விஷயம் பிடிக்காதுன்னா அதை வந்து என்கிட்ட சொல்றது, அல்லது என்கிட்ட ஒரு குறை இருக்குன்னா அந்த குறையை நான் இல்லாத சபையிலேயோ அல்லது எனக்கு முன்னாடியோ நான் வெறுக்கக்கூடிய தன்மையில் சொல்லுவது, அதுதான் கீபத். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் நபி தோழர்கள் கேட்கிறார்கள், அல்லாஹ்வுடைய தூதரே, நாங்கள் பேசுவது அவர் செய்தது, நாங்க ஒண்ணு செய்யாததை பேசல, அவர் என்ன செஞ்சாரோ அதை பேசணும். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இன் கான ஃபீஹி மா தகூல், நீங்கள் பேசியது அவர், நீங்கள் பேசியது நீங்கள் சொன்னது அவர் செஞ்சதாக இருந்தா தான் கீபத். நீங்க அவர் செய்யலன்னு சொன்னா அது அவதூறு, அப்படியா இல்லையா? அது அவதூறு. இப்போ கீபத் என்றால் என்ன? அவர் செய்ததை அவர் ஒரு செயலை செஞ்சிட்டார், ஒரு பாவத்தை செஞ்சிட்டார், அந்த பாவத்தை அவர் இல்லாத சபையில் சென்று சொல்லுவது, பேசுவது கீபத்தாகும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஒன்னு புரிய வச்சுப்போம். முதல்ல கீபத் என்பது பேசுவது மட்டுமல்ல, இந்த பாவத்தில் ஈடுபடுவது என்பது பேசுவது மட்டுமல்ல, இந்த பாவத்தில் ஈடுபடுவதும் இந்த பாவம் பேசப்படும் பொழுது கேட்பதும் இரண்டும் ஒன்றுதான்.
இரண்டும் ரெண்டு பேருக்கு வித்தியாசமே கிடையாது. முஃமின்களை பொறுத்தவரை இப்படி ஒருவர் பேசுவதும் அதை ஒருவர் கேட்பதும் ரெண்டும் ஒண்ணுதான். எப்படி? போன வாரம் ஒரு நபித்தோழரை பத்தி பார்த்தோம். அந்த நபித்தோழர் விபச்சாரம் செய்ததாக அல்லாஹ்வுடைய தூதரிடத்தில் வந்து ஜனைது யா ரசூலல்லாஹ், விபச்சாரம் செய்தேன், அல்லாஹ்வுடைய தூதர் திரும்பினாங்க. இப்படி பல முறை நடந்துச்சு. அந்த சம்பவத்தை விரிவா சொன்னோம். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருதயம் என்னப்பா செஞ்ச, நீ முத்தம் கொடுத்திருப்ப அல்லது வேற ஏதாவது காரியத்தை ஈடுபட்டு இருப்ப, ஜினானா என்னன்னு உனக்கு தெரியுமா முதல்ல? இப்படி அல்லாஹ்வுடைய தூதர் பலமுறை விளக்கம் கேட்டு அதை உறுதிப்படுத்தியதற்கு பிறகு வேறு வழி கிடையாது. சாட்சி இல்ல, அவர் தனியா போயிருக்கலாம், அவர் மறைச்சிருக்கலாம், இருந்தாலும் அவருடைய இரையச்சம் அவரை தடுக்குது, கொண்டு வந்து நிறுத்திருச்சு. அல்லாஹ்வுடைய தூதர் அவரை கல்லறிந்து கொலை செய்ய சொல்கிறார்கள். இப்ப கல்லறிறாங்க, அந்த சஹாபி இறந்துறார். அவர் இறந்ததற்கு பிறகு இரண்டு நபித்தோழர்கள் அந்த நபித்தோழரை பத்தி பேசுறாங்க. என்ன பேசுறாங்க? உந்துர் ஹாதல்லதி, இந்த மனிதனை பார், அல்லாஹ் இவனுடைய பாவத்தை மன்னித்தான், மறைத்தான், யாருக்கும் தெரியல இவன் செஞ்சது இந்த நபித்தோழர் செஞ்ச விபச்சாரம் யாருக்கும் தெரியல, அல்லாஹ் அதை மறைத்து விட்டான். ஆனால் இவரோ அவராகவே வந்து வெளிப்படுத்தி விட்டார், அவராகவே வந்து அதை வெளிப்படுத்தி விட்டார் தண்டனைக்காக. இப்போது பார், ஒரு கல்ப், ஒரு டாக் இறப்பதை போன்று செத்து மடிகிறார் என்று ரெண்டு பேர் பேசுறாங்க. ஒரு ஆள் பேசுறாரு, ஒரு ஆள் கேட்கிறார். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த வார்த்தையை செவிமடுத்துறாங்க. எதுவும் பேசல, எதுவும் பேசல. என்ன இத சம்பவத்தை கொஞ்சம் உணர்வோம். அந்த சஹாபி செஞ்ச விஷயத்தை தான் இவங்க பேசுறாங்க. விபச்சாரம் செஞ்சாரு, அல்லாஹ் மறைச்சான், ஆனால் அவராகவே வந்து வெளிப்படுத்திட்டார். இப்படிப்பட்ட நிலையில் அவர் இறந்து போறார். அந்த நிலையே வர்ணிக்கிறாங்க, அவ்வளவுதான். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களோடு அந்த சபை கலைஞ்சதுக்கு பிறகு கொஞ்சம் நடந்து போறாங்க. போகும்போது அந்த ஓரமா ஒரு செத்து போன ஒரு விலங்கினம், ஹிமார் என்று சில ஹதீஸ்கள் வருது, கழுதை செத்து போய் அழுகி போன ஒரு கழுதை கிடைக்குது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, யார் அந்த இரண்டு மனிதர்கள்? ஃபுலான் ஃபுலான், அந்த இரண்டு மனிதர்கள் யார்? இப்போ வந்தாங்க, அல்லாஹ்வுடைய தூதரை நாங்க தான் அப்படி சொன்னோம். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, கொஞ்சம் இறங்கி ஃபகுல, அதை நீங்கள் சாப்பிடுங்கள். அல்லாஹ்வுடைய தூதரை அல்லாஹ் உங்களை மன்னிக்கட்டும், இறந்து போன இந்த விலங்கினம், அழுகி போன இந்த விலங்கினத்தை நாங்கள் எப்படி சாப்பிடுவது? இதை சாப்பிட சொல்றீங்களே, இதை எப்படி நாங்க சாப்பிடுறது? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உங்கள் சகோதரனுடைய கண்ணியத்தை நீங்கள், உங்கள் சகோதரனுடைய கண்ணியத்தை நீங்கள் பாழாக்கியதை விட இந்த மாமிசத்தை சாப்பிடுவது மேலானது. இந்த சஹாபியுடைய கண்ணியத்தை நீங்க சாப்பிட்டதை விட, நீங்க ரெண்டு பேரும் பேசுனீங்களே, ஒருவர் பேசி ஒருவர் கேட்டீங்களே, இந்த செயலை விட நீங்க இந்த இழந்து போன மாமிசத்தை சாப்பிடுவது மேல். சுப்ஹானல்லாஹ். அவர் யார் தெரியுமா? அவர் சொர்க்கத்துடைய ஒரு ஆற்றில் குளிப்பாட்டப்படுகிறார். அந்த சஹாபியை பத்தி அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. சுப்ஹானல்லாஹ். யோசிச்சு பாருங்க, ஒரு செய்த விஷயம், அல்லாஹ்வுடைய தீனுடைய அழகை பாருங்கள். ஒரு தவறான அருவருக்கத்தக்க காரியத்தை செய்து ஒப்புக்கொண்ட ஒரு நபித்தோழர் இறப்பதை பற்றி வர்ணித்தவர்கள் அவர் மீது கருணை கொண்டு அவரை பற்றி பேசுகிறார்கள். அவர் மறைச்சிருக்கலாம்ங்கிற எண்ணம் தான் அந்த சஹாபாக்களுக்கு. ஆனா அதையும் அல்லாஹ்வுடைய தூதர் என்ன சொன்னார்கள்? என்ன சொன்னார்கள்? அவர் இல்லாத நேரத்தில், அவர் இருக்கின்ற நேரத்திலேயோ இல்லாத நேரத்திலேயோ அவர் உள்ளம் காயம்படும்படியாக இந்த வார்த்தையை பேசி அவருடைய கண்ணியத்தை நீங்கள் சாப்பிடுவதை விட, பாலாக்குவதை விட இறந்து போன இந்த விலங்கினத்தை சாப்பிடுவது மேல். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னொரு ஹதீஸில் அதை தெளிவாக சொன்னார்கள். யார் பிறருடைய மானத்தை பற்றி பேசி கீபத்தை தேடிக்கொண்டார்களோ, புறம் பேசினார்களோ, நாளை மறுமையில் யாரை பற்றி இவர்கள் பேசினார்களோ அவர்களுடைய உடல் கொண்டு வரப்படும். அல்லாஹ் கட்டளையிடுவான், இதை நீ சாப்பிடு என்று. இதை நீ சாப்பிடு, ஃபகுல்ஹு, இதை நீ சாப்பிடு. அப்போது அவன் தண்டனை, நரகத்தில் கிடைக்கக்கூடிய தண்டனை அது. ஹசனுடைய தரத்தில் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸ். அவன் சாப்பிட முற்படுவான், அவனுடைய ஒரு உதடு இந்த தலைக்கு வந்துடும், இன்னொரு உதடு இந்த நெஞ்சு பகுதிக்கு வந்துடும், இப்படி விரிஞ்சிடும் வாய் அந்த இதை சாப்பிடும் போது. அப்படி சிரமப்பட்டவன் தண்டனையை அனுபவிப்பான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதைத்தான் சூரத்துல் ஹுஜராத்துடைய 12வது வசனத்தில் சொல்லுகிறான். யா அய்யுஹல்லதீன ஆமனு இஜ்தனிபு கஸீரம் மினத் தன், தீய தவறான சந்தேகங்கள் கொள்வதை விட்டு நீங்கள் போன வாரம் பார்த்த ஆயா விலகிக் கொள்ளுங்கள். இன்ன பஅத தன்னி இஸ்முன், சந்தேகங்கள் எல்லாம் சில சந்தேகங்கள் பாவமாகவே முடியும். வலா தஜஸ்ஸசு, நீங்கள் பிறருடைய குறையை துருவி துருவி ஆராயாதீர்கள். வலா யக்தப் பஅதுக்கும் பஅதா, ஒருவர் ஒருவரை பற்றி புறம் பேசாதீர்கள். அயுஹிப்பு அஹதுக்கும் அய்யகுல லஹ்ம அஹீஹி மைத்தன், ஒருவர் இறந்து போன தன்னுடைய சகோதரனின் மாமிசத்தை சாப்பிட விரும்புவாரா? அல்லாஹ் பதில் சொல்கிறான், ஃபகரிஹ்துமு, நீங்கள் வெறுப்பீர்கள். அப்படியா இல்லையா? நீங்கள் வெறுப்பீர்கள். ஃபகரிஹ்துமு வத்தகுல்லாஹ், அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள். இன்னல்லாஹ தவ்வாபுன் ரஹீம். அப்படி செய்திருந்தால் தௌபாவை நோக்கி வாங்க, அல்லாஹ் தௌபாவை ஏற்றுக்கொள்ளக்கூடியவன், அல்லாஹ் ரஹீம்.
வாதிஹ், புரியுதா? ஒரு சகோதரனுடைய மாமிசத்தை சாப்பிடுவது ஹராம். எதுல நம்ம ஹராம் ஹலால் பார்க்கிறோம்? KFCக்கு முன்னாடி போய் KFC ஹராமா ஹலாலா அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் பேசிப்பாங்க. KFC ஹராமா ஹலாலா? ஒருவர் சொல்லுவார் நான் KFCல சிக்கன் சாப்பிட மாட்டேன், ஒருவர் சொல்லுவார் நான் KFCல ஃபிஷ் தான் சாப்பிடுவேன், சிக்கன் ஹராம் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் பேசி ஒரு டேபிள்ல உட்கார்ந்துவாங்க. ஹராம் ஹலால்லாம் தெளிவாக்கி சந்தேகத்தெல்லாம் போக்கி ஒரு டேபிள்ல உட்கார்ந்து ரெண்டு பேரும் சாப்பிடுவாங்க. யாரை பத்தி பேசுவாங்க? அங்க வேறொரு மாமிசத்தை வச்சு அங்க அங்க அது ஹராமா ஹலாலாங்கிற சந்தேகமே கிடையாது, எல்லாரும் சாப்பிட்டு இருப்பாங்க. அப்படியே இல்லையா? இப்படிதான் இன்னைக்கு எல்லா சபையும் அமைஞ்சிருக்கு. எந்த சபை ஒன்று கூட்டப்பட்டாலும், எங்க ஒரு குடும்பமோ ஒரு நிகழ்ச்சியோ எங்க வந்தாலும் சரி, பிறரை பற்றி பேசாம சபையே கிடையாது. உங்களுக்கு தெரியுமா அவர் எப்படி பண்ணாருன்னு சொல்லி? கீபத். அவர் ஆடை அன்னைக்கு எப்படி இருந்துச்சு தெரியுமா? ரொம்ப அசிங்கமா இருந்துச்சுங்க. கீபத். சாதாரண விஷயம் நம்ம பேசுறோம் சர்வ சாதாரணமா. அவர் அன்னைக்கு அப்படி பேசிருக்க கூடாதுங்க. கீபத். சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், யா மஅஷர மன் ஆமன பிலிசானிஹி வலம் யத்கல் அல் ஈமானு கல்ப. அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு முறை அழைத்தார்கள். பயங்கரமான அழைப்பு அது. யாருடைய உள்ளத்தில் ஈமான் இறங்காமல் நாவால் ஈமானை வெளிப்படுத்துகிறீர்களோ அவர்கள் கேட்டுக்கொள்ளுங்கள். லா தக்தாபுல் முஸ்லிமீன், முஸ்லிம்களை பற்றி ஒருபோதும் புறம் பேசாதீர்கள். யார்கிட்ட அட்ரஸ் பண்ணாங்க அல்லாஹ்வுடைய தூதர்? யாருக்கு அட்ரஸ் பண்றாங்க? யார்கிட்ட இந்த தன்மை இருக்கோ அவங்களுக்கு அட்ரஸ் பண்றாங்க. அந்த தன்மை உடையவங்க யார்? அவங்க உள்ளத்துல ஈமான் இல்ல, அவங்களுடைய நாவுல தான் ஈமான் இருக்கு. இது அந்த ஹதீஸுடைய விளக்கம். அந்த அட்ரஸ் பண்ணக்கூடிய கூட்டத்துல இந்த தன்மை இருக்கு, அதனால அல்லாஹ்வுடைய தூதர் தன்மையை கண்டிக்கிறாங்க. லா தக்தாபுல் முஸ்லிமீன், ஒருபோதும் முஸ்லிம்களை பற்றி புறம் பேசாதீர்கள். வலா தத்தபிஉ அவ்ராத்திஹிம், அவர்களுடைய குறைகளை பின்தொடராதீர்கள். யார் பிறருடைய குறையை பின்தொடர்கிறாரோ அல்லாஹ் அவருடைய குறையை பின்தொடர்வார். யாருடைய குறையை அல்லாஹ் பின்தொடர்கிறானோ அவர்களை அல்லாஹ் அவர்களுடைய வீட்டிலேயே இழிவுபடுத்துவார். சுப்ஹானல்லாஹ். இப்ப கீபத் எமக்கு மத்தியில பெருகி போச்சு. என்னிடத்துல உங்களிடத்துல யாரும் இதுல விதிவிலக்கு கிடையாது. எல்லாரும் சர்வ சாதாரணமாக பிறரை பற்றி பேசுவதில் இன்பம் காண்றோம். ஒன்னும் பேசாம இருக்கும் அல்லது பேசும்போது கொஞ்சம் சந்தோஷமா இருக்கு. அப்படியே இல்லையா? ஒண்ணும் பேச மாட்டோம், நாங்க ஈபத்தெல்லாம் பேச மாட்டாங்க. ஆனா பிறரை பற்றி பேசும்போது உட்கார்ந்து கேட்டுட்டு இருப்பாரு, நல்லா கேட்பாரு. யா அல்லாஹ். சரி, இந்த பாவத்தை ஒரு வைங்க. என்ன முதல் பாவம்? கீபா. இன்னொரு பாவம்.